This video sponsored by BuyMote online shopping. இந்த ஆப்போட அப்ளிகேஷனோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கேட்டகரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே மார்க்கெட் ரேட்லேருந்து நம்மளுக்கு வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்கிது. ஆப் வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். Thank you. Hi friends, இப்போ வந்து இ வெஹிக்கிளுக்கு பார்த்தீங்கன்னா tax, road tax, registration fees இல்லாமல் இ வெஹிக்கிள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு பார்ப்போம். தெலுங்கானா ஸ்டேட்டில் தான் அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த e vehicle, e car, electric vehicle எல்லாமே பார்த்தீங்கன்னா ரோட் டேக்ஸ், ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இது இல்லாமல் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம சுற்றுப்புற சூழல் அந்த மாசுபடுறது, இ வெஹிக்கிள் வந்து கம்மியாக கிடைக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெட்ரோல், டீசல் இந்த விலை காரணமாக எல்லோரும் வந்து இ வெஹிக்கிளுக்கு மாறிட்டு வர்றாங்க. எலக்ட்ரிக் பைக்கு, காரு இப்போ எல்லாமே அதிகமாக அவங்களுக்கு மார்க்கெட்டுக்கு வந்துட்டுருக்கு. தெலுங்கானா ஸ்டேட்டில் வந்து இந்த இ வெஹிக்கிளுக்கான அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், ரோட் டேக்ஸ் இல்லாமல் வாங்கலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. தெலுங்கானாவில் இருக்கிறவங்க இப்போ இந்த வரி தள்ளுபடி வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வரி விலக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு பொருந்தும். For example taxi, car, auto, tractor இந்த மாதிரி இ வெஹிக்கிளுக்கு அக்செப்ட் ஆகும். தெலுங்கானா மாநில போக்குவரத்து கழகம் TSRTC இதால் வந்து இயக்கப்படுற அந்த இ வெஹிக்கிளுக்கு அதோட ஆயுட்காலம் முழுவதும் இந்த வரி விலக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா இந்த வரி விலக்கு கொள்கை இ வெஹிக்கிளுக்கான ஒரு அந்த தொழில்துறையை வலுப்படுத்துறதுக்கு, வேலைவாய்ப்பு உருவாக்கம், பொருளாதார வளர்ச்சி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இ வெஹிக்கிள் எலக்ட்ரிக் அந்த எல்லாமே மாறிட்டு வருது. உங்களுடைய bike, car, bus, government based பஸ்ஸெலாம் கூட இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அதுலேருந்து வர்ற புகை, பெட்ரோல் டீசல் அந்த வெஹிக்கிளில் நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால அதில் வந்து வர்ற புகை வந்து உங்களுடைய என்வாயன்மெண்ட் வந்து ரொம்ப அது வந்து மாசுபடுது, பொல்யூஷன் அதிகமாக இருக்குது. இதனால தான் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எல்லாமே வந்து இ வெஹிக்கிளுக்கு மாற சொல்கிறாங்க. இ வெஹிக்கிளுக்கு மாறிட்டோன்னா உங்களுக்கு வந்து அந்த வெஹிக்கிள்லேருந்து வர்ற அந்த புகை வந்து வராது, பொல்யூஷன் கண்ட்ரோலாக இருக்கும், அது மக்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால தான் அந்த எல்லாமே வெஹிக்கிள் இல்லாமல் இ வெஹிக்கிளாக மாற்றுறாங்க. அப்புறம் வந்து க்ரீன் எனர்ஜி நோக்கி எல்லாமே இந்தியா போயிட்டுருக்கு, சோலாரு எல்லாமே. அதனால் எல்லோரும் வந்து இந்த நல்ல தெலுங்கானாவில் இருக்கிறவங்க இந்த ஸ்கீம் வந்து அவங்களுக்கு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமாக வேறு எதுவும் டவுட்டு இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Thank you.